ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி பலன், அதாவது 2025ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி நடக்க உள்ளது. ராகு கேது 18 மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பயிற்சி நடத்துவார். ஸோ இது எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக உங்களுக்கு ராகு பகவான் கிட்டத்தட்ட எத்தனாவது பிளேஸ்மெண்ட்டுக்கு வர்றாருன்னா 5ஆம் இடத்துக்கு வர்றார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியத்தில் ராகு வராங்க. 11ஆம் இடம் என்பது கேது பகவான் லாபஸ்தானத்தில் வராரு. அப்போ லாபம் அப்படின்றத வந்து கேது தரப்போறாரு, பூர்வ புண்ணியத்தை வந்து ராகு தரப்போறாங்க. ஸோ துலாம் ராசிக்கு நல்லதொரு காலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுகளுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய கர்மாவை கடப்பதற்கு இவங்க தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா இன்ஃபேக்ட் வந்து இவங்க சனி பகவானுக்கும் கேதுவுக்கும் வந்து ஒரு கனெக்டிங் இருக்கும், ராகு கேதுக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அவருக்கே உதவி பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு இந்த தடவை சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன நடக்குங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலை தொழில்களில் மாற்றத்தை கொடுப்பார். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியத்துக்கு வர்றதுனால அதிர்ஷ்டம் பூர்வ புண்ணியம். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தருவார். அப்போ வேலையில் நமக்கு அதிர்ஷ்டம் வேணும் இல்லையா? நம்ம ரொம்ப நாளாக அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வேலை கிடைக்கணும்னு அப்ளிகேஷன்லாம் போட்டு வச்சுருப்போம், கிடைக்காம வந்துருவோம். அது அதிர்ஷ்டத்தின் மூலியமாக நல்ல ஒரு மனிதர்களுடைய தொடர்போட உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ ரொம்ப மன அழுத்தமாக இருந்துச்சு வேலையில், வேலை கிடைக்கல, தொழிலில் நஷ்டம், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் ஆவீங்க. ஸோ பொதுவாக வந்து ராகு பகவான் வந்து எல்லாத்தையுமே அதிகப்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா அவர் வந்து போகக்காரகன்னு சொல்லுவோம். அப்போ எல்லாத்தையுமே எக்ஸ்பெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. அப்போ தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலேருந்து அதுக்கு மேலே நீங்கள் செய்யக்கூடிய பெரிய லெவல் தொழில் வரைக்குமே உங்களுக்கு டெவலப்மெண்ட்டை கொடுப்பார். அப்போ தொழிலில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இப்போ துலாம் ராசியில் வந்து பாருங்கள், ஸோ நிறைய பேர் இந்த ஃப்ளவர் விற்பாங்க, இட்லி கடை போடுவாங்க, ஸோ துணி கடை வச்சுருப்பாங்க, அதே மாதிரி ஃபேக்ட்ரி அவுட்லெட் வச்சுருப்பாங்க, சைக்கிள் கடை வச்சுருப்பாங்க, டிராக்டரு, வண்டி, இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. துலாம் என்பது காலசக்கரத்தின் 7ஆம் இடம். அப்போ துலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மக்கள்கிட்ட போயிட்டு ரீச் ஆகக்கூடிய ராசி. அப்போ இந்த துலாம் ராசிக்கு ராகு கேது அதிர்ஷ்டமாக இருக்கும். வேலை தொழில்களில் நிச்சயம் டெவலப்மெண்ட் உண்டுங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனத்தில், அதாவது ஐடியில் வேலை செய்கிறவங்க, ஐடி சம்மந்தப்பட்டவங்க, அவங்களுக்குலாம் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்குறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா காதல், திருமணம், இது ரெண்டுத்தையும் பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் நம்ம ஏற்கனவே காதல் சொல்லிட்டோம். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், காதல் எல்லாமே 5ஆம் இடம் தான். அப்போ 5ல் ராகு பகவான் வரக்குள்ள ராகு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனை போல ரொம்ப அதிமேத தனத்தை வந்து கொடுப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா காதல் சம்மந்தப்பட்டது, பெண்கள் சம்மந்தப்பட்டது, அந்த போகத்தை அதிகமாக கொடுக்கறது ராகு தான். அப்போ ராகு காதலில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றியை வந்து தருவார். காதலில் இது வரைக்கும் சொதப்பிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ பூர்வ புண்ணியத்தில் ராகு இருந்தாலே காதல் கை கூடும் இந்த துலாம் ராசிக்கு. ஸோ அது ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா காதலில் நிறைய பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் சரியாயிடுங்க. கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பாருங்க, 11ல் லாபத்தில் கேது வராங்க. இப்போ ராகு கேது மட்டுமே வச்சு ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம எடுக்கிறோம்னா இவங்க கண்டிப்பாக நன்மைகளை தருவாங்க. இப்போ கேது பகவான் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பாருங்க, ஆன்மீகம், சித்தர்கள், ஸோ விநாயகர் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை வாழ்றது, தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த இடத்துல கேது தான் தருவார். அப்போ கேது பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுபிட்சமான ஒரு வாழ்க்கை கேதுவும் தருவார். அவர் வந்து விரக்தியான ஒரு கிரகமாக இருந்தாலும் லாபஸ்தானத்தில் போய் நிற்கக்குள்ள கல்யாணத்தை பண்ணி வைப்பாங்க. இப்போ துலாம் ராசி கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். இப்போ 25லேருந்து 45 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் நடக்கும். செகண்ட் மேரேஜ் அவங்க கண்டிப்பாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த பணம் இல்லை, வசதி இல்லை சார், கல்யாணம் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணணும் தான் ஆசைப்பட்றேன் அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாகவே இந்த கல்யாணம் வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளிநாடுனாலே உங்களுக்கு ராகு தான். ராகு வந்து ஒரு இஸ்லாமிய கிரகத்தை குறிக்கிறது, கேது என்பது கிறிஸ்டியானிட்டி நாடை குறிக்கிறது. அப்போ ராகு கேதுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு காரகத்துவம், கடல் கடந்த பயணம், தேசாந்திர பயணம் எல்லாத்தையுமே ராகு தான் கொடுப்பாரு. 5ஆம் இடத்துல ராகு வரக்குள்ள கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி போகக்கூடிய நாடுகள், அதாவது இந்த நாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், ஸோ உங்களுக்கு ஒரு துபாய் கண்ட்ரியாக இருக்கலாம், ஒரு கத்தாராக இருக்கலாம், ஒரு ஜப்பானாக இருக்கலாம், யூஎஸ், யூகே, இந்த மாதிரி நகரங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக துலாம் ராசிக்காரங்க ட்ரை பண்ணுங்கள். துலாம் வந்து குறிக்கக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் ஆஃப் the gravity ராசி, அதாவது உங்களுக்கு நடுநிலையான ராசி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அதிகமாக ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த தடவை வெளிநாடு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டில் தொழில் பண்ணுறவங்களுக்கு டெவலப்மெண்ட் உண்டு. அதிர்ஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா பொதுவாக இப்போ லாட்ரியை வந்து அதிகமாக நம்புகிறாங்க. இப்போ லாட்ரி நமக்கு விழுறதுக்கு பொதுவாக நம்ம ஜாதகத்தில் 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும், 2ஆம் இடம் வந்து நல்லா இருக்கணும், 9ஆம் இடம் நல்லா இருக்கணும், அடுத்தது 11ஆம் இடம் லாபம். அப்போ 11ல் கேது வரக்குள்ள லாட்ரி, ரேஸு, குதிரை பந்தயம், ராகு சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுமே இங்கே கொடுக்கும். கேது வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு பணத்தை கொடுத்து ஒரு நாளில் டெவலப்மெண்ட் வருது. ஸோ அந்த சுபிஷமான வாழ்க்கையில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் உண்டு. ராகு கேதுவோட தொடர்பு கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. அதுக்கு அடுத்ததாக வீடு வாகனம். அந்த வீடு வாகனம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே இந்த இடத்துல வந்து ராகு கேதுகள் வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட்டை கண்டிப்பாக கொடுப்பாங்க. எப்படி உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு இது வரைக்கும் கனவாக இருந்துச்சு, வீடு கட்ட முடியல எனக்கு, எப்படி எனக்கு பணம் வரும், எப்படி பண்ணணும்னா உங்களுக்கு இந்த ராகு கேதுகள் வந்து டெவலப்மெண்ட்டை வந்து கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து பணம் வரும், தொழில் டெவலப்மெண்ட் ஆனால் கையில் பணம் வரும், பணம் வந்தால் வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, கட்டுவீங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக உண்டு. கனவு இல்லம் நிச்சயம் நடக்கும். அதே மாதிரி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல ராகு தான் வந்து பாருங்க பெரிய பெரிய வண்டினா வந்து இந்த BMW, Benz, Audi இந்த மாதிரி கார்லாம் எடுத்துக்கலாம். ஸோ அந்த லெவலில் நம்ம வந்து யோசிச்சா நமக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு காராச்சும் அமையக்கூடும். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தை குறிக்கக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுகளும் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறக்கூடும். துலாம் ராசிக்காரங்களுக்கு ஈஸியாக இதெல்லாம் அமைஞ்சிருங்க. அது அடுத்ததாக கல்வி அட்மிஷன். இதை வந்து பொறுத்த வரைக்கும் கல்வியில் இந்த கேது பகவான் வந்து பாருங்க ஆன்மீக மூலியமாக நல்ல பாதையில வந்து உங்களை வழி நடத்துவார். 11ஆம் இடத்துல வரக்குள்ள குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பாருங்க 10th முடிச்சு நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, 12th முடிச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பாருங்க எக்ஸாம் சூப்பராக வந்து பண்ணி அடுத்த கட்டத்துக்கு வந்து அட்மிஷன் வந்து நல்ல பிடிச்ச காலேஜ் நீங்கள் போவீங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுகளை 5 11 கனெக்டிங் வரக்குள்ள இப்போ 5ஆம் இடம் என்பது உங்களுடைய கனவும் சம்மந்தப்பட்டது. அதாவது நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்களா, இதுதான் நான் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், லாயர், இது மாதிரி நிறைய விஷயம், ஆடிட்டர் ஆகணும், அது எல்லாமே வந்து இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். ஸோ கல்வியில் நல்ல மாற்றங்கள் உண்டுங்க ராகு கேது பயிற்சியில். அடுத்தது குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்டதில் 5ஆம் இடம் ராகு. ஸோ இது வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ் ஆகலை, IVF பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க, இயற்கை மருத்துவத்தில் நாங்கள் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த தடவை ராகு வந்து குல தெய்வத்துடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். ஏன்னா 5ஆம் இடம் குலதெய்வம், பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம் எல்லாமே. அப்போ பூர்வ புண்ணியம் மூலியமாக ராகு வந்து இங்கே கொடுக்க போகிறாங்க. குழந்தை பாக்கியம் 100% உண்டுங்க. ஸோ அதுக்கப்புறம் அரசியல் சினிமா. அரசியல் சினிமா அப்படின்னாலே அரசியலும் 5ஆம் இடம் தான். என்ன சார் எல்லாமே 5ஆம் இடமான்னு கேட்டீங்கன்னா ஆமாம், 5ஆம் இடத்துல அவ்வளோ சூட்சங்கள் இருக்குது, 100 காரகத்துவம் இருக்குது. அதுக்கு மேலேயே வந்து சொல்லிட்டே போகலாம். நமக்கு இது நேரம் குறைவாக இருக்கிறதுனால நம்ம ரத்தின சுருக்கமாக சொல்கிறோம். அப்போ அரசியல் நிச்சயமாக ராகு பகவான் வந்து நன்மையை கொடுப்பார். கேது தான் கொடி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையில் கொடி பறக்குது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேது தான். கேது வந்து ஒரு கட்சியோட கொடியை வந்து குறிப்பிடுது. அப்போ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு 11ல லாபம், அதுவும் சிம்ம வீட்டில் இருக்குது. சிம்மம் தான் அரசுக்கான கிரகம். அரசுடைய அங்கீகாரம் கிடைக்குதுன்னா அந்த இடம் சிம்மம், சிம்மாதிபதி நல்லா இருக்கணும் நம்மளுடைய பொதுவாக நம்மளுடைய ராசிலேயே. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேது 11ஆம் இடத்துல சிங்க வீட்டில் இருக்கிறதுனால, சிம்ம வீட்டில் இருக்கிறதுனால அரசியல்வாதியில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, வட்டாரம், மாவட்டம், பிரதிநிதி எல்லாருக்குமே வந்து பாருங்க சூப்பரான ஒரு காலகட்டமாகவே இருக்கக்கூடும். அதுக்கு அடுத்ததாக சினிமா. சினிமா எனும் கனவு மாளிகை, கனவு கோட்டை, இதெல்லாம் ராகுவும் கொடுப்பாருங்க. ராகு தான் பிக் ஸ்கிரீன். இந்த வெள்ளித்திரையை சொல்றீங்க இல்லையா, வெள்ளித்திரையில வந்து ஜொலிப்பதற்கு ராகு வந்து கொடுப்பாரு. சின்ன திரையில வந்து சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது TV, television, YouTube, so media, social network இதெல்லாம். அதுவும் வந்து இங்கே ராகு வந்து வரக்குள்ள 5ஆம் இடத்துல வரக்குள்ள பெரிய லெவலில் டேரக்டர் ஆவீங்க, நடிகர் ஆவீங்க, நடிகைகள் ஆவீங்க. ஸோ நீங்கள் வந்து கேமராமேனாக இருக்கிறீங்க, எடிட்டராக இருக்கீங்க, என்ன வேணால் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஸோ இந்த ராகு இது அரசியல் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கக்கூடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம், அடுத்தது விசாகம், சுவாதி, இந்த 3 நட்சத்திரம் இருக்கும். இப்போ இவங்களுக்கெல்லாம் பாருங்க, ராகுவுடைய நட்சத்திரம் சுவாதி, விசாகம் என்பது குரு, இது வந்து செவ்வாய். இப்போ இதுல உங்களுக்கு ராகு கேது இவங்களுடைய திசையோ புத்தியோ அந்த ஏதோ ஒன்று கனெக்டிங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சிகள் நீங்கள் நினைச்சதை விட பிரம்மாண்டமான வெற்றியை நிச்சயமாக தரக்கூடும். ஸோ அதில் வந்து நீங்கள் என்ன தசை என்ன புத்தின்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் சிறப்பாகவே இருக்கும். ராகு கேது பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்த 18 மாதம் இருந்த தொல்லைகள்லாம் இனிமேல் இருக்காது. ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க. ஸோ வயசானவங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பாக நீங்கள் வந்து இருப்பீங்க, நன்றாகவே இருப்பீங்க. நிறைய ஊருக்கெல்லாம் வந்து பயணம் பண்ணுவீங்க. ராகு கேதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க 60, 70, 80 இருக்கிறவங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு போவாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை நல்லாவே இருக்கக்கூடும். ஸோ மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சி துலாம் ராசிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இவங்களுக்கு 99 சூப்பராக இருக்கும். இந்த 99% நல்லாயிருக்கும். தெய்வங்கள் அப்படின்னாலே ராகு கேதுக்கு உண்டான சர்ப கன்னியர்கள் வழிபாடு, திருநாகேஸ்வரம், காளகஸ்தீ இதெல்லாம் ஜஸ்ட் ஜென்ரலாக போயிட்டு வரது நல்லது. உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மன் தேவதைகளை வணங்குங்க. ஸோ சித்திரை, விசாகம், சுவாதி இந்த எந்த நட்சத்திரம் இருக்குங்களோ அந்த நட்சத்திரத்துடைய தேவதைகளை வணங்கிட்டு வாங்க. நிச்சயம் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் உள்ள இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கான ராகு கேது பயிற்சியாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.